முருங்கைக்கீரையில் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு முருங்கைக்கீரை, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், ஏழு எட்டு வெங்காயம், அதோட தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூனு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூனு, தக்காளி ரெண்டு, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்ச ப கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி கொதிக்க விட்டுக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். நான் வீட்டில் சமைக்கிற அரிசி எடுத்தனால அதே அளவு சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி எடுக்கிறீங்களோ அது மாதிரி சேர்த்திக்கிங்க. மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.